Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது K M Sareesல் தாங்க இருக்கோம். ஸோ K M Sareesல் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸாக டெய்லி டேரெக்டாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான புது variety of Mataji collections. So இந்த மாதாஜி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேங்க செம்ம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய வெரைட்டிங்க. ஸோ இதுலேயும் வந்து நம்ம வேறு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் ஒரு நாள் பார்த்தோம். இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸோட பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி அதில் சமிக்கி ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த சாரீ வந்து லைன்ஸ் வர மாதிரியான டிசைனில் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துட்றாங்க. சாரீ வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் சாரீ. லைட்டாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்க தாங்க செய்யும், டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பட் ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நல்லா ட்ரெண்டிங்கில் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சாரீஸ். இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருவாங்க. சாரியோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ இதில் கலர்ஸ் தாங்க அட்டகாசமாக இருக்குது. அழகான ப்ளூ பார்த்தோமா, இது பாருங்கள் லாவெண்டர் நச்சுன்னு இருக்குல்ல மாதாஜி சாரீஸ். அடுத்து அழகான க்ரீன் பாருங்கள், எல்லோ செமையாக இருக்குது. இது பாருங்கள் ஒரு மாதிரி ஆனியன் பிங்க், இது வந்து ஒரு மாதிரி baby pink. So super super கலர்ஸாக இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்மளோட K M Sareesல் நீங்கள் கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம், வாங்கலாம், அள்ளிக்கலாம். அந்தளவு செம்ம செம்ம வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. நீங்கள் வர வேண்டிய இடம் விளக்கு தூணில் ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம K M Sarees வாங்க. இது வந்து வியாபாரிகளுக்கான கடை. ஸோ வியாபாரிகள் மொத்தமாக இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போய் நம்மள்ட்ட கஸ்டமராக சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க லாபம் வைப்பாங்க இல்லையா. ஸோ ஐநூறுரூபா சேலையை வாங்கிட்டு போய் உங்கள்ட்ட எண்ணூறுரூபான்னு விற்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்தீங்கன்னா அழகாக அந்த சாரியை ஐநூறுரூபாய்க்கே வாங்கிக்கலாம். ஸோ முந்நூறுலேருந்து நானூறுரூபா நீங்கள் லாபம் பார்க்கலாம். ஸோ வெளியே வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற சாரி இங்கே ஐநூறுரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸோ வெளியே ஒரு சாரி வாங்குற இடத்துல இங்கே நீங்கள் ரெண்டு சாரி வாங்கி இந்த தீபாவளியை மாஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த சாரி கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். க்ரீனும் அழகாக இருக்குது, எல்லோவும் அழகாக இருக்குது. பட் எனக்கு ஃபேவரட் இதுதாங்க, லாவெண்டர் வித் ப்ளூ. உங்களுக்கு எது ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். K M Sareesஓட contact number உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ காண்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நேராக வாங்க, டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரி கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு போங்க. மதுரையில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வேறு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி கூட சாரி கலெக்ஷன்ஸாக வாங்கிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிக்கிறேன்.
நல்லா பெரிய ப்ளவுஸ் ஃபுல்லாக டிசைன்டாக இருக்குது பாருங்கள். சூப்பருங்க. உடம்புக்கு இப்படி வந்துடுது, கைக்கு ஃபுல்லாக டிசைன் வந்துடுது பாருங்கள். சூப்பராக இருக்குது கை நல்லா, ஏன்னா கை தான் நல்லா தெரியும். ஸோ நல்லா கை கிராண்டாக வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளவுஸ் எந்தளவு கிராண்ட்னஸ் கொடுக்கறதுனால சாரீ சிம்பிளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.